பட்டத்திலவரசர், பட்டத்திலவரசர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். திமுகவுடைய பட்டத்திலவரசர் udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். முதலமைச்சருடைய மகன் கோட்டை விட்டு விட்டு ஆட்சி சரியா நடத்தாம எந்தவித முன்ஜாக்கிரதை நடவடிக்கை எடுக்காம சென்னையும் தென் தமிழகம் வெள்ளத்திலே நிற்கிறது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சருடைய மகன் கேட்கிறாரு, udhayanidhi ஸ்டாலின் கேட்கிறாரு, உங்க அப்பா வீட்டு பணம் அப்படிங்கிறார். அதனால் முதலமைச்சர் அவருடைய மகன் udhayanidhi ஸ்டாலின் நாம் என்ன சொல்லணும்னாங்க, ஐயா அப்பன் வீட்டு பணம் என்கின்ற வார்த்தையை சொன்னா இது நம்முடைய அப்பன் வீட்டு பணம் தான், உங்களுடைய பணம் தான். நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த பணத்துல தான் இந்த நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய பேரரசும் சரி தமிழகமும் சரி உங்களுடைய வரி பணத்துல உங்களுடைய உழைப்புல தான் இந்த நாடு நடக்குது. அது அப்பன் வீட்டு பணம் என்று சொன்னால் udhayanidhi ஸ்டாலினுக்கு கோபாலபுரத்து பட்டத்திலவரசுக்கு நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒரு ஆண்டுக்கு முன்பு உங்களுடைய நிதியமைச்சர் பி டி ஆர் அவர்கள் நீங்களும் உங்களுடைய மச்சான் அதாவது ஸ்டாலின் அவருடைய மருமகன் சபரீசனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கிறீங்கன்னு சொன்னாரே, அது உங்க அப்பா வீட்டு பணமா? வேலை தர்றேன் என்று சொல்லிவிட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் சுருட்டி விட்டு ஓடினாரே ஊழல் பாலாஜி, இன்னைக்கு புலால் சிறையில் இருக்கிறாரே, சம்பாதித்த பணம் உங்கள் அப்பன் வீட்டு பணமா? பொன்முடி அவர்கள் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் செஞ்ச பணத்தை பிக்சட் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காரு, அது உங்க அப்பன் வீட்டு பணமா? மணல் கொள்ளையில அமலாக்கத்துறை உயர்நீதிமன்றத்துல சொல்றாங்க, தமிழகத்துல மட்டுமே மணல் கொள்ளையில ஒரு ஆண்டுல நான்காயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறாங்க, அது உங்க அப்பா வீட்டு பணமா? அதே போல அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இரண்டாயிரம் கோடி ரூபாய் லாரியில ஸ்டிக்கர் ஒட்டி வேறு வேறு லஞ்சம் பெற்றிருக்கிறாங்கன்னு நாங்களே அந்த டாக்குமெண்ட்டை வெளியிட்டிருக்கிறோம், அது உங்கள் அப்பன் வீட்டு பணமா? ஜெகத் ரட்சகனுடைய வீட்டுல இரண்டு மாதங்களுக்கு முன்பு ரைடு நடத்தப்பட்ட பொழுது ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்தது, அப்பன் வீட்டு பணமா? அல்லது பதினோரு அமைச்சர்கள் உங்களுடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க, பதினோரு அமைச்சர்களும் கோடி கோடியாக கொள்ளையடித்திருக்கின்றார்கள், அது உங்க அப்பன் வீட்டு பணம். இதை நான் கேட்கலீங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமகனும் திரும்ப கேட்கிறேன். அதெல்லாம் எங்க பணம்? யார் எங்களுக்கு வர வேண்டிய பணம், ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வர வேண்டிய பணம், விவசாயிகளுக்கு வர வேண்டிய பணம், இளைஞர்களுடைய அடுத்த கட்ட பயணத்திற்கு வர வேண்டிய பணம், அதையெல்லாம் கொள்ளையடித்து விட்டு மோடி ஐயாவை பார்த்து இதை போன்று ஒரு வார்த்தை கேட்கிறீங்கன்னா, மோடி ஐயாவுடைய காலில் இருக்கக்கூடிய நகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு திமுக ஒருத்தரும் ஈடு இருக்க மாட்டான். ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவங்களுடைய அம்மா அஞ்சு வீட்டுல பாத்திரம் கழுவி, அவங்க அப்பா ரயில்வே ஸ்டேஷன்ல டீ போட்டு வித்து, அதிலிருந்து ஏழை என்கின்ற கஷ்டத்தை பார்த்து வளர்ந்து இந்திய பேரரசனுடைய பிரதமராக பத்தாண்டுகள் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு வர்றாரா நானூத்தி ஐம்பது எம்பிக்களோடு வருகின்றாரா என்கின்ற கேள்வி மட்டும்தான் நம்ம கண் முன்னாடி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் ஏழைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அர்ப்பணித்து விட்டு தமிழ் கலாச்சாரத்தையும் இந்த பாரம்பரியத்தையும் மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை பார்த்து இந்த கேள்வி கேட்டீங்கன்னா தமிழக மக்கள் திரும்ப உங்கள் அப்பன் வீட்டு பணமா என்று இத்தனை கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறார். அதனால் சகோதர சகோதரிகளை, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. மத்தியிலே மோடி அரசு மூன்றாவது முறை வருவதற்கும் மாநிலத்திலே திமுக என்கின்ற கட்சியை அடியோடு பெயர்த்து எடுத்து தமிழகத்திலே திமுக என்கின்ற தீய சக்தி இருக்கக்கூடாது என்பதற்காக வரக்கூடிய ஒரு தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்தல். ஐயா, இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான சரித்திர பிழை நடந்திருக்கிறது. சரித்திர பிழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றுல நேர்மையான மனிதர் அப்படின்னு பட்டியல் போட்டீங்கன்னா இன்றைக்கும் என்னை இன்றைக்கும் நாளைக்கும் எப்பொழுதும் அந்த பட்டியலிலே முதல் ஆளாக வரக்கூடிய ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதி இந்த பாபநாசம். உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்தியாவில ஒரு தமிழன் பிரதமராக வருவதற்கு முழு தகுதி இருந்து கிட்டத்தட்ட பிரதமராக வருவது வந்து வந்துட்டார். ஒரே ஒரு மனிதர் மூப்பனார் அவர்களை பிரதமராக வரக்கூடாது என்பதற்கு சதி பண்ணார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வாய் திறக்காம இருந்தா எப்பவோ தமிழகத்திலிருந்து முதல் பிரதமர் அன்னைக்கே நமக்கு கிடைச்சிருப்பார் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்கள். கருப்பையா மூப்பனார் அவர்கள் ஒரு தமிழ் பிரதமர் இந்தியா கிடைச்சிருப்பார். கலைஞர் கருணாநிதி செய்த சதியால் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு நழுவி சென்று விட்டது. ஒரு வரலாற்று பிழையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கின்றார். அதற்கு இந்த பாபநாச தொகுதிங்க எப்பவுமே திமுக காரன் நீ உள்ள விடக்கூடாது. இந்த தொகுதிக்குள்ள திமுகவுக்கு இடமே இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஜி கே மூப்பனார் ஐயா அவருடைய புகழை மங்கி அடித்து பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இருந்தும் அதை கெடுத்து இன்னைக்கு திமுகவுடைய சின்னத்துல அண்ணன் ஜவஹர்லால் அவர்கள் பின்னாடி கதவை திறந்து நைசா உள்ள எட்டி பார்த்து உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதனால் ஏற்கனவே நான் சொன்னதை போல சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கான தேர்தல். தமிழகத்திலே முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் அளிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது மயிலாடுதுறையினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்க வேண்டும். நீங்கள் அது மனதில் வைக்க வேண்டும். தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தை நம்முடைய சமகாலத்திலே பார்க்க வேண்டும். இந்த தீய சக்தியை அகற்ற வேண்டும். நம்முடைய சமகாலத்துல தமிழகத்திலும் அந்த மாற்றத்தை பார்க்கணும், தேசியத்தை பார்க்கணும். பாராளுமன்றத்திலே நானூத்தி ஐம்பது எம்பிக்கள் கூடும் பொழுது தமிழகத்திலும் புதுச்சேரியிலிருந்து நாற்பது எம்பிக்கள் அங்கே அமர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய கையிலே அந்த வாய்ப்பு இருக்கு. இப்ப திமுக காரன் ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வருவான்.
ஐநூறு ரூபாய் தூக்கிட்டு வருவோம். அப்ப திமுக காரங்கிட்ட நம்முடைய தொண்டர்களும் பொதுமக்களும் காட்ட வேண்டிய ஒரே ஒரு பக்கம், ஏன்பா நீ ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாயை கொண்டு வந்து எங்களுடைய வாக்கை விலை பேச வந்திருக்கின்றாய். இந்த ஊர் மக்கள் யாருமே விலை பேசுவதற்கு நீங்கள் யாருமே மடிய மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். அப்படி வந்தா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, ஏன் ஏன் வங்கி கணக்குல மோடி ஐயா முப்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு ஒன்பது வருஷத்துல விவசாய பெருமக்களுக்கு, நீ என்ன ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு வந்து நீ விலை பேச வருகின்றாயன்னு கேட்கணும். அதே போல ஏழை தாய்மார்கள், ஏழை மக்கள், சகோதர சகோதரிகள் இங்க இருக்கிறீங்க. நாம் இலவசமாக கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீர் திட்டத்தை கூட ஐநூறு ரூபாய் கொடுத்து உங்களுடைய வாக்கை கொடுப்பதற்காக வந்துவிட்டு நாலாயிரம் ரூபாய் கமிஷன் அப்புறம் வாங்கிக்கிறான். பாரு எப்படின்னு பாரு, ஒத்தையா கொடுத்து கத்தையிலே வாங்குவது என்று சொல்வார்கள். திமுகவிற்கு கைவந்த கலை. தமிழகத்திலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் இல்லைங்கம்மா, திமுக காரனுடைய ஓட்டிற்கு பணம் என்பதை அடியோடு அழித்து ஒழிக்க வேண்டிய தேர்தலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல். ஏழை மக்களுடைய வளர்ச்சியை தடுப்பது, இளைஞர்களுடைய வளர்ச்சியை தடுப்பது, தமிழகம் அடுத்த கட்டம் செல்லாமல் இருப்பதற்கு காரணம் திமுக காரனுடைய பண அரசியல். அதனாலதான் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு. ஒரு அமைச்சர் ஜெயிலில் இருக்கார், ஒரு அமைச்சர் போயிருக்கார். தமிழகத்தில் இந்த அநியாயம் ஏன் நடக்குதுனாங்க, ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று திமுக காரனுடைய பித்தலாட்டத்தனம். அதையெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்கள் அடித்து துவைத்து நிறுத்தி வைப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு பாபநாசம் சட்டப்பேரவை தொகுதியில, ஐயம்பேட்டையில வரலாறு காணாத அளவிற்கு நீங்கள் அனைவருமே வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை குவிந்து உங்களுடைய அன்பையெல்லாம் எங்களுக்கு வெளிப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்துக்